Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்பான மாதங்களில் தை மாதமும் ஒன்று. தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த பழமொழி கேள்விப்படாத நபரே யாருமே இருக்க மாட்டோம். தையில தான் தமிழர்களுடைய திருநாளான பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படும். தை 1 பொங்கல் பண்டிகை, தை 2 மாட்டு பொங்கல், தை 3 காணு பொங்கல், இந்த மாதிரி பெருந்திருவிழா கொண்டாடப்படும். ஸோ இப்பேற்பட்ட தை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு சில நாட்கள் வரும். அதில் ஒரு சிறப்பான நாள் தான் பூசம் வரக்கூடிய நாள். ஸோ பூசம் வரக்கூடிய நாள் தைப்பூசம் என்று தைல அழைக்கப்படும். ஸோ தைல வரக்கூடிய இந்த தைப்பூசம் ரொம்ப சிறப்பான விழாவாக கொண்டாடப்படும் முருகன் கோவிலில். இந்த தைப்பூசமானது இப்போ வர இருக்கு. என்னைக்குன்னா பிப்ரவரியுடைய முதல் நாள். ஸோ பிப்ரவரியுடைய முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை தை 18ஆம் நாள் தைப்பூசம் அண்டு தை பௌர்ணமியானது சேர்ந்து வந்திருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் பிரபஞ்சத்தில் கிரகங்களிடையே நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த தைப்பூசத்திலிருந்து சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த தைப்பூசம் ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே சிறப்பான நாள். அதனால் 6 ரூபாய் வைத்து ஒரு முக்கியமான பரிகாரமும் செய்ய வேண்டும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பரிகாரத்தையும் செய்து பயன் பெறுங்க. சரி, முதல்ல பரிகாரத்தை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பலனை பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருவர் மனதிலையும் இன்று ஆறாத வடுவாக ஆறாத ரணமாக இருப்பது கடன் பிரச்சனை தான். கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கலவரம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கம்பீரமான வாழ்க்கை. கடன் இருக்கும்போது தலை குனிந்து தான் நடப்போம். யாரிடமும் கை நாட்டின் கடன் வாங்கவில்லை. ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய தைரியம் நம்மளிடத்துல கடன் இல்லைன்னா இருக்கோ. முதல்ல இரவு நிம்மதியான தூக்கத்தை பெறுவதே கடன் இல்லாமல் இருந்தால் இருக்கோ. இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கடனை அடைக்க வேண்டும் என்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடனுக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான் தான். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாள் வந்திருக்கிறதுனால இந்த நாளை தவற விடலாமா? நீங்கள் கண்டிப்பாக வந்து தவற விடக்கூடாது. நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகனை நினைத்து செய்து விடுங்க.
காலத்திற்கும் கஷ்டம் இல்லாமல் கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை தைப்பூசத்தன்னைக்கு முருகனை நினைத்து செய்யுங்க. முருகன் என்றாலே 6 முகன், 6 நட்சத்திரங்களை கொண்ட கோலம், 6 விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதில் பொதுப்படையாக இருப்பது 6. ஸோ 1 ரூபாய் நாணயங்களை 6 எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு நிறம். புது துணியாக இருக்க வேண்டும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும். சதுர வடிவில் ஒரு துணி, அது புது ஜாக்கெட் பிட்டு வந்து வீட்டில் இருந்ததுன்னா அதில் இருந்து கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஜாக்கெட் பிட் காட்டனில் இல்லை என்றால் லைனிங் துணி கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க, தவறு கிடையாது. ஆனால் பயன்படுத்தாத புது துணியாக இருக்க வேண்டும். அந்த புது துணியை ஒரு முறை தண்ணீரில் போட்டு நினைத்து காய வைத்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும், அவ்வளவுதான். ஸோ தைப்பூசம் அன்னைக்கு முருகன் முன்பு நீங்கள் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் முன்பு ஒரு முருகர் படம், முருகர் சிலை, இல்லைன்னா வேல் எது இருந்தாலும் சரிதான். அந்த இடத்துல அமர்ந்து 6 1 ரூபாய் வந்து சிவப்பு துணியில் வைத்து முடிச்சு போட்டு கட்டி கொள்ளணும். அப்புறம் கண்களை மூடி, முருகா என்னுடைய கடனை எல்லாம் குறைத்து விடு, என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை இருந்தாலும் வைங்க, தவறு கிடையாது. அந்த 6 1 ரூபாயை அந்த துணியில வைத்து முடிந்து உங்க கையிலேயே வைத்து கொள்ளுங்க. முருகன் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை முடித்துவிட்டு அந்த முடிச்ச நீங்கள் வீட்டில் இருந்தால் பூஜைகளை வைத்து விடுங்க. நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இதை முருகன் கோவில் உண்டியில் செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டுதல் பலித்தவுடன் உங்களால் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல முடியுமோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரிதான், அல்லது பிரபலமான முருகன் கோவிலுக்கு சென்று இந்த காணிக்கை செலுத்தினாலும் சரிதான். இந்த முருகனை நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து 6 ரூபாய் சிவப்பு துணியில் வைத்து முடித்து போட்டுவிட்டால் அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமான் உண்டியில் சேர வேண்டும். அதற்கான வேலைகள் கடகடவென நடக்கும். உங்கள் பிரச்சனைகளை முருகன் பார்த்து கொள்வார். இந்த முடிச்சு எப்படியாவது முருகன் கோவில் உண்டியில் சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் நோக்கமாக இருக்கும். அப்போது நீங்கள் வைத்த வேண்டுதல் சீக்கிரம் பலிப்பதற்கு உண்டான அத்தனை வேலைகளும் நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே பேக்கில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜையில் வைங்க, தவறு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக பக்தர்கள் உங்களுக்கு சமர்ப்பணம். ஸோ இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நிச்சயம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து பார்த்துட்டீங்க. இப்போ உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
எண்ணுவதையே எழுத்தாக்கும் படைப்பாற்றல் கொண்ட நீங்கள் உழைப்பை தவிர வேற எதையும் நம்பாதவர்கள். ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இந்த தைப்பூசம் பிறக்கிறதுனால சின்ன சின்ன ஆசைகள் உங்களுக்கு நிறைவேற போகுது. சேர்ந்து முடங்கி போயிருந்த உங்கள் உள்மனதில் தன்னம்பிக்கைங்கிறது பிறக்கும். குடும்பத்தில் நிம்மதிங்கிறது உண்டாகும். பிரபலங்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். புது வேலையானது கிடைக்கும். அதுவும் இந்த தையுடைய பௌர்ணமியும் இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த அரசு காரியம் முடிகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். வெளிநாடு வெளிமாநிலங்கள் சென்று வருவதற்கு எல்லா சாத்தியக்கூறுமே உண்டாகும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு ஏற்படும். அப்புறம் குரு ராசிக்கு 12ல் நிற்பதால் எடுத்த வேலைகள் முடிப்பதற்குள் அலைச்சல்கள் அதிகமாகும். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி அடுத்தடுத்து செலவினங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் ஆன்மீகவாதிகளுடைய ஆசிகள் பெறுவீங்க. வீடு கட்ட வாங்க வங்கி கடன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அதற்கான முயற்சியை தாராளமாக இந்த தைப்பூசத்திலிருந்து மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிலே குரு அமர்ந்து ஜென்ம குருவாகவும் வருவதால் இந்த தைப்பூசத்திலிருந்து உடல்நல பாதிக்கும். அதனால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அப்பப்பைக்கு நல்லது. மெடிக்கலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. சரியான மருத்துவர் அணுகி உரிய மாத்திரையை உட்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் பனிப்போர் அதிகரிக்கும். ஒரே நாளில் முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். முக்கிய பத்திரங்களில் கையெழுத்திடும்போது சட்ட ஆலோசகரை கலந்து பேசுவது இந்த தைப்பூசத்தில் உங்கள் ராசிக்கு நல்லது. இந்த தைப்பூசம் முழுக்க சனி பகவான் 10வது இடத்துல தொடர்வதால் உங்கள் கடின உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறன், ஆளுமை திறன் இது ரெண்டுமே அதிகரிக்கும். வழக்கில் வெற்றி பெறுவது இறுதியாக உங்களுக்கு அமையும். புது பதவி பொறுப்புகள் உங்களுடைய பெயர் பரிந்துரைகள்லாம் செய்யப்படும். சிலர்லாம் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த தைப்பூசம் முழுக்க ராகு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் திடீர் ராஜயோகம் உண்டாகும். கருணாக பாம்பாகிய ராகு லாப வீட்டில் நிற்பதால் வீடு சொத்து எல்லாம் அமையும். மூத்த சகோதரர்கள் வகையில் சில உதவிகள் கிடைக்கும். உங்களிடம் உள்ள திறமைகள் வெளிப்படும். கணவன் மனைவிக்குள் ஒரு புரிதலோடு இருப்பீங்க. சொந்த வீடு நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கேது 5ல் நிற்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வருமோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். இந்த தைப்பூசத்திலிருந்து குரு பகவான் பார்வை கேதுவின் மேல் விழுவதால் அது பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமைகிற மாதிரி செய்யும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தர்ம காரியங்களில் செய்வீங்க. பழைய கலாச்சாரத்தையும் பின்பற்றுவீங்க. பிள்ளைகளிடம் அதிக கண்டிப்பு காட்டாமல் அவர்கள் போக்கிலேயே அவர்களை வழிநடத்துவது நல்லது. அப்புறம் வியாபாரத்தில் ஆழம் தெரியாமல் காலை விட வேண்டாம். லாபம் மந்தமாக இருக்கும். மாறி வரக்கூடிய சந்தை நிலவரத்தை அவ்வப்போது உன்னிப்பாக கவனித்து செயல்படுங்க. விளம்பர யுக்திகளும் தள்ளுபடி அறிவிப்பாலும் பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. வேலையாட்களுடைய ஒத்துழைப்பின்மையால் லாபம் குறையும். மற்றவர்கள் நம்பி அனுபவம் இல்லாத தொழிலை இறங்க வேண்டாம். அதுவும் இந்த தைப்பூசம் பற்று வரவு உயரும். முடிந்தவரை கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. ஹோட்டல், கெமிக்கல், எண்ணெய், மூலிகை கமிஷன் வகைகளில் ஆதாயம் உண்டு. இந்த தைப்பூசத்தில் சனி பகவான் 10ல் தொடர்வதால் உத்தியோகத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. அதிகாரி உங்களை புரிந்து கொள்ள மாட்டார். உங்கள் உழைப்புக்கு வேறு சிலர் உரிமை கொண்டாடுவாங்க. அதுவும் பூசத்திலிருந்து மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். சம்பள பாக்கி கைக்கு வரும். இந்த தைப்பூசத்திலிருந்து இடமாற்றத்தையும் வேலை சுமையும் தந்து உங்களை அலைய கழித்தாலும் உங்களோடு பழகுபவர்களுடைய உண்மை சுயரூபத்தை உணர்த்துவதாக அமையும். ஸோ அதை நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதுதாங்க பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன் பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.